மேல தெரு பசங்களா மாடு மேய்க்க போங்க, ஆண்டி தெரு பசங்களா ஆடு மேய்க்க போங்க, சால தெரு பசங்களா சாணி பொறுக்க போங்க, நடு தெரு பசங்களா நாத்து பறிக்க போங்க. போங்க.
பயாஸ்கோப்பு, உன் பயாஸ்கோப்பை பார்க்கலாமா?
என்னய்யா?
டேய், என்ன பயாஸ்கோப் அங்க காட்ட சொல்ற? பயாஸ்கோப் என்கிட்ட இருக்குது, காட்டுறேன் பாக்குறியா?
சுத்து வட்டார கிராமத்துக்கெல்லாம் பயாஸ்கோப் காமிக்கிற, எங்க கிராமத்துக்கு காமிக்க கூடாதா?
அது ஊரா இருந்தா தாண்டா காட்டலாம். சுடுகாட்டுல எவனாவது பயாஸ்கோப் காட்டுவானாடா? உங்க முதலாளி இருக்கானே ஒரு கருங்குரங்கு, அவனுக்கு அழகான சம்சாரம் இருக்கும்போது என் தங்கச்சி ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டான். அது பத்தாதுன்னு ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களை எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கான். அவனுக்கு நீங்க எல்லாம் ஜால்ரா அடிக்கிறீங்க. டேய் ஜால்ரா கும்பல்களா, உங்க எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு பாடம் கற்பிச்சுட்டு தாண்டா நான் அந்த ஊருக்குள்ளேயே வருவேன்.
நம்ம ஊர் கள்ளங்கபடம் இல்லாத ஊரு. அங்க வந்து பயாஸ்கோப் காமிச்சீங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருக்கும்.
பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை படிக்க வர விட்டீங்க, கொத்தடிமை ஆக்கிட்டீங்க, மாடு மேய்க்க விட்டீங்க, வயக்காட்டுல வேலை செய்ய விட்டீங்க.
எங்களுக்கு ஒண்ணும் புத்திமதி சொல்ல வேணாம். பயாஸ்கோப் காட்டுறாந்தா எங்க ஊருக்குள்ள வாங்க. எனக்கு டைம் ஆச்சு, நான் டியூட்டிக்கு போகணும்.
ஆமா, இவர் தாசில்தார் ஆபீஸ்ல உத்தியோகம் பாக்குறாரு, டியூட்டிக்கு போறாரு. உள்ள தள்ளி விட்டு வெளியே நிக்கிற நாய் இதுல டியூட்டியா? படா.
ஊருக்கு வச்சுக்கிறேன்.
ராசாத்தி, ராசாத்தி.
அப்பா, எப்பப்பா வந்தீங்க?
ஆ, இப்பதான் நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
ஏன் அவருக்கு என்ன வழுக்கியா வாய்க்காலாட்டம் ஒரு தலை, நாலஞ்சு எலும்போட ஒரு உருவம், நாய் கண்டா விடவே விடாது. யோ, உன்னதான் சொல்றேன், உட்கார்ந்து ஒரே இடத்துல ஒன் ஹவர் ரெண்டு ஹவர்னு தூங்கிடாத.
ஏன்
முக்கா கிரவுண்ட் புறம்போக்கு இடம் காலியா இருக்குன்னு கம்பிய ஊனி காங்கிரீட் போட்டு பிளாட் கட்டி வியாபாரம் பண்ணிடுவானுங்க.
அப்படிப்பட்ட இடமா இது?
ஆமாப்பா, இப்ப இருக்கிற இட பிரச்சனையில வீடு கீடு கட்டினாலும் கட்டிடுவாங்க. அதனால அசதியா நீங்க எங்கேயும் படுத்து தூங்கிடாதீங்க.
வசதி தான் இல்ல இவனுக்கு, இன்னும் அசதியுமா வரல.
அது இருக்கட்டும், கலெக்ஷன் எப்படி இருக்குது?
ஆமா, இது பெரிய தேவி பாரடைஸ் உதயம் சாந்தி தியேட்டரு, கலெக்ஷன் எப்படின்னு கேள்வி வேறயா?
ஆமா, நம்ம பொண்ணு எப்படி வேலை செய்யுது?
நான் பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துறேன், அதுல உன் பொண்ணு வேலை செய்யறா, கலெக்ஷன் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, அதை அள்ளிட்டு போலான்னு வந்தியா? நானே பத்து பத்து பைசா பிச்சை எடுக்க கூடாதுன்னு இந்த பயாஸ்கோப் காட்டி சம்பாதிக்கிறேன்யா.
ஏயா பத்து பைசாவுக்கு என் பொண்ணை நிக்க வச்சிட்டு இருக்கிற, நான் கூட்டு போறேன். மாமா
யோ பெரியவரே, சொன்னா கேளியா, கெடுத்துடாதையா காரியத்தை. இப்ப எல்லாம் நாட்டுல பொம்பளை இல்லைன்னா எந்த நடக்க மாட்டேங்குதியா. சீப்பு விக்கிறனாலும் பொம்பளை, சோப்பு விக்கிறனாலும் பொம்பளை, பொம்பளை இருந்தா தாயா கூட்டமே வருது.
சரி, எனக்கு கலெக்ஷனு ஆ
அப்படி ஏதாவது கேட்டு தொலைங்கடா. இந்தா, இது ஒன்னே கால் ரூபாய் இருக்கு, வச்சுக்க.
ஒன்னே ஆள் ரூபாயா? யாருக்கே வேணும் இந்த ஒன்னே ஆள் ரூபா?
சரி, வேணாம்னா கொடுத்துரு.
இரு இரு.
நாஸ்தா சாப்பிட்டியா?
இல்லையா, ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபம்.
போய் சாப்பிடு. இவன்லாம் ஒரு அப்பன், இவனுக்கு போய் பொண்ணா பிறந்திருக்கிறியே. ஒன்னே கால் ரூபாய்க்கு என்கிட்ட விட்டுட்டு போயிட்டானே.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
ஐயா,
என்னையா சமாச்சாரம்?
இந்த வருஷம் கோயில் நிலத்தை குத்தகைக்கு எடுக்கிற விஷயமா?
என்ன புத்தக விஷயமா? வருஷா வருஷம் ஐயா தான் வெள்ளாம பண்றாரு, அப்புறம் என்னையா?
இந்த வருஷம் நம்ம மாணிக்கம்
போட்டியா?
அப்படி நினைக்காதீங்க ஐயா, அது கோவில் சொத்து தானே, அதை அனுபவிக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு இல்லைங்களா?
பிரச்சனை இல்லாம பொதுவுல திருவிழை சீட்டு போட்டு பாத்துருவோமே.
போட்டின்னு வந்த அப்புறம் பாத்திர வேண்டியதுதான். எழுதிட்டு வாயா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கய்யா.
அடே ரங்கா, என்ன இதெல்லாம்?
சந்தைக்கு போனேங்க, அங்க போட்டி நடந்துச்சு, அதுல நான் ஜெயிச்சேங்க.
ரொம்ப சந்தோஷம் தான் ரங்கா. ஊர்க்காரன் இது வரைக்கும் உன்னை பார்த்த விதமே வேற. இனிமே தான் அவன் பேரு கொடி கட்டி பறக்க போகுது.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தாங்க.
போடு.
எழுதுங்களா? ஐயா உங்க பேர் தான் வந்திருக்கு. என்ன யோசிக்கிறீங்க? உங்க முன்னாடியே சீட்டு எடுத்தேன்.
எடுத்தது என் முன்னாடி தாங்க, ஆனா எழுதினது.
ஏய், ஐயா மேலே சந்தேகப்படுறியா?
டேய், எங்க ஐயாவையா சந்தேகப்பட்ட? ஒண்ணு
தம்பி, டேய்,
அடிக்காதீங்க ஐயா.
வேண்டாம் வேண்டாம் தம்பி, வேண்டாம் தம்பி.
இந்த ஊரைய வாழ வைக்கிற தெய்வம் அவரு.
இங்க வா,
ரங்கா,
ரங்கா, என்னடா இதெல்லாம்?
பின்ன என்னமா அது? அவன் இஷ்டத்துக்கு ஐயா பத்தி என்ன பேசிட்டு போறான், சும்மா பாத்துட்டு இருக்க சொல்றீங்களா? ஐயாவோட உப்பத்தில் வளர்ந்த உடம்புமா அது?
அதுக்காக அவர் தலையை சீவ போறியா?
யோ, அதெல்லாம் முடிஞ்சு போச்சுல, இடத்த காலி பண்ணுங்க. போங்க போங்க போங்க. இங்க வாங்க. நீ எதுக்கு ஆத்திரப்படுற? நீ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சும்மா வரலாங்க. பொறுத்தா பூமி ஆழ்வார், பொங்கினார் காடாழ்வார். நல்லா ஞாபகம் வச்சுக்க.
முதலாளி, ரெண்டுமே முதலாளி.
அடிச்சு கொலை பண்ணிருப்பேன். எப்படி ஐயா கேட்டுக்கிட்டு எல்லாம் சும்மா இருக்க முடியும்? உங்க நேர்மையே சந்தேகப்படுறாயா?
எது நேர்மை எது உண்மைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு மேல ஒருத்தர் இருக்காண்டா. ஏண்டா ரங்கா, அவர் உன்னோட வயசுல எவ்வளவு பெரியவர், இந்த மாதிரி கை நீட்டி அடிக்கலாமா நீ? உனக்கு எதுக்கு இந்த ஊர் வம்பெல்லாம்? இரு இரு, ஏதாச்சும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாத்தா நீ ஒழுங்கா வழிக்கு வருவ.
இத பாருங்கம்மா, எனக்கு கல்யாணம் எல்லாம் ஒண்ணும் வேணாம்.
ஏனா
பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டானா அப்புறம் உங்க கையால சாப்பிடுற பாக்கியம் எனக்கு கிடைக்குமா?
ம் இப்ப இப்படித்தான் அம்மா எல்லாம் சொல்லுவீங்க, அப்புறம் பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டானா வச்சிருந்த பாசம்லாம் சும்மான்னு சொல்லுவீங்க.
அந்த வீட்டுக்கு வேணுங்கிற மளிகை சாமான் என்னாச்சு?
காலையில எடுத்து வச்சாச்சு.
ஆ, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. போடு, அவனுக்கு தயிர் எல்லாம் போட்டு உடம்பு தேத்தி விடு. அவன் போட்டியெல்லாம் கலந்து சொம்பு நிறைய காசு கொண்டு வர்றான். நீ சாப்பிடு கண்ணு.
நீ சாப்பிடுறங்க, சீக்கிரமா சாப்பிட்டு முதல்ல எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த வீட்டுல கொடுத்துட்டு வா.
இப்ப அதான் முக்கியமான வேலையா? இத பாருங்கம்மா, உங்களுக்கு சமமான அந்தஸ்தோட ஐயா இன்னொரு பொம்பளையோட வர்றது என்னால சகிச்சுக்க முடியாது.
நீ ஏண்டா சலிச்சுக்கிற? அதை பத்தி கவலைப்பட வேண்டியவனா நானே சகிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன். இது பாருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கட்டின தாலியை பங்கு போடுறத பத்தி கூட நான் கவலைப்படல. ஆனா பறி போயிடாம இருந்தா சரி.
நீங்க கவலைப்படாதீங்கம்மா, உங்க தாலிக்கு ஒரு ஆபத்தும் வராது. இது சத்தியம்.